வணக்கம். இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய தலைப்பு செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா மாநில சுயாட்சி. எந்த பக்கம் திரும்பினாலும் மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சின்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. மாநில சுயாட்சினா என்னங்க? வேற ஒண்ணும் இல்லைங்க. நம்ம எல்லோருக்கும் ஒரு உணர்வு இருக்கு. நம்மள ஒருத்தர் சுயமரியாதையோடு நடத்தும், அதுபோல் நாம் இன்னொருவரை சுயமரியாதையோடு நடத்த வேண்டும். அப்படி ஒரு ஒன்றிய அரசு ஒரு மாநில அரசை சுயமரியாதையோடு நடத்துவது என்று இருக்கு பாருங்க, அதற்கு பெயர்தான் மாநில சுயாட்சி. அப்ப இன்றளவும் நமக்கு சுய நிர்ணய உரிமை கிடைக்கலையா அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு காலகட்டங்களையும் போராடிதான் நம்ம அந்த சுய நிர்ணய உரிமையை நாம் பெற்றிருக்கிறோம். சரியா சொல்லணும்னா 1975 Apr 15 இதே நாளில்தான் மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை கொண்டு வந்தார். சரியா அரை நூற்றாண்டுகள் கழித்து இன்னும் அதனுடைய தேவை, அந்த உரிமை குரல் இன்றும் எழுப்பப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அந்த வரலாற்று தேவையை உணர்ந்துதான் மாண்புமிகு தளபதி அவர்கள் இன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை அரை நூற்றாண்டுகள் கழித்து மீண்டும் கொண்டு வந்திருக்கிறார். நாங்கள் ஏன் மாநில சுயாட்சியை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம்? தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பிரச்சனை நீட். நீட்டை நம்ம வேணாங்கிறோம். ஒட்டுமொத்த மாணவர் சமூகமும் வேணாங்குது, ஒட்டுமொத்த ஆசிரியர் சமூகமும் வேணாங்குது. இருந்தும் அந்த உரிமையை நம்மால பெற்றெடுக்க முடியல. காரணம், நம் கைகளில் மாநில சுயாட்சி கிடையாது. கொரோனா என்கிற பேரிடரை சந்தித்தோம். நமக்கு சரியான மருத்துவம் கிடைக்கல, சரியான மருந்துகள் கிடைக்கல. சரி, நமக்கான மருத்துவத்தையும் நமக்கான மருந்துகளையும் நாமே தயார் செய்து கொள்ளலாம் என்கிற ஒரு முன்னெடுப்பை நம்ம எடுக்கிறோம். ஆனால் அதற்கான உரிமை வழங்கப்படலை. காரணம், நம் கைகளில் மாநில சுயாட்சி கிடையாது. நம்முடைய விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய பொருளுக்கு உற்பத்தி துறை வரியானாலும் சரி, ஏற்றுமதி வரியானாலும் சரி, இறக்குமதி வரியானாலும் சரி, நம்மால அதற்கான நிர்ணயத்தை செய்ய முடியல. காரணம், நம் கைகளில் மாநில சுயாட்சி கிடையாது. நம்முடைய மாணவர்களினுடைய கல்வி கனவை ஒன்றிய அரசு பல்வேறு கல்வி திட்டங்களின் மூலம் கொண்டு வருது. அதை நம்மால தடுத்து நிறுத்த முடியல. காரணம், நம் கைகளில் மாநில சுயாட்சி கிடையாது. நம்முடைய தமிழ்நாட்டு மீனவர்கள் ஒவ்வொரு நாளும் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகிறாங்க. அவர்களின் உரிமையையும் அவர்களினுடைய வேலை வாய்ப்பையும் உறுதி செய்வதற்கு போதுமான அதிகாரம் நம் கைகளில் கிடையாது. காரணம், நம் கையிலே மாநில சுயாட்சி இல்லை. இப்படி எத்தனையோ உரிமை குரலுக்கு ஒரே விடுதலையாய் நமக்கு இருப்பது மாநில சுயாட்சியை வென்றெடுப்பதுதான். அதன் வரலாற்று தேவையை உணர்ந்துதான் மாண்பு தளபதி அவர்கள் இன்று சட்டமன்றத்தில் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். 75 ஆண்டு கடந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய பவள விழாவிலே மாண்பு தமிழ்நாடு முதல்வர் தான் சொன்னார், 75 ஆண்டுகளை நாம் அடைந்திருக்கிறோம், ஆனால் இன்னமும் மாநில சுயாட்சி என்பது கனவாய்த்தான் இருக்கிறது. நூற்றாண்டை அடைவதற்குள்ளாக அதை நாம் அடைந்து விட வேண்டும் என்று சொன்னார். அதனுடைய முன்னெடுப்பாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தில் அந்த தீர்மானம் அரை நூற்றாண்டு கழித்து மீண்டும் முன்மொழியப்பட்டிருக்கிறது. இந்த வரலாற்று தேவையை உணர்ந்து ஒவ்வொருவரும் நாம் சொல்ல வேண்டும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.